வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம கிட்ட இன்னைக்கு ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்கள் எழுதின தினசரி தியானம் நூல் இருக்கு. இதிலிருந்து அக்டோபர் 2ஆம் தேதிக்குரிய, அதாவது புரட்டாசி 16, அந்த தியான பகுதியை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். இதோட தலைப்பு பாருங்க, பாய்மரம். வாழ்க்கையில சில சமயம் நாம வழி தெரியாம தவிக்கிறோம் இல்லையா? அப்போ நமக்கு எது ஒரு பிடிமானமா இருக்கும்? அத பத்தி தான் இந்த தியானம் பேசுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப ஒரு அழகான உருவகம் இது.
ஆமா, இதுல வாழ்க்கைய ஒரு பெரிய கடல்னோ, அந்த கடல்ல இறைவன் நமக்கு ஒரு பாய்மரம் மாதிரி உறுதுணையா இருக்காருன்னு சொல்றாங்க. இது சும்மா ஒரு தத்துவ விளக்கம் மாதிரி இல்லாம நம்ம அன்றாட உணர்வுகள், நம்ம தேடல்கள், இது கூடெல்லாம் ரொம்ப நெருக்கமா பேசுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா, அதுதான் இதோட சிறப்பு.
சரி, அப்போ இந்த உருவகத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம் வாங்க. இது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு அலசுவோம். முதல்ல பாருங்க, ஆசிரியர் நம்ம வாழ்க்கையை எப்படி சொல்றாருன்னா, ஒரு முடிவே இல்லாத கரை காண முடியாத கடல்னு, பிரபஞ்ச வாழ்வு எனும் கரை காணா கடல் அப்படின்னு.
கேக்கும்போதே அந்த பிரம்மாண்டம் தெரியுது.
ஆமா, நம்ம அதுல எவ்வளவு சின்னவங்கன்னு ஒரு உணர்வு வருது. அப்புறம் இந்த கடல்ல இறைவன் நமக்கு ஒரு கப்பல் மாதிரி இருக்காருன்னு சொல்றாரு. எனக்கு கப்பல் போன்று இருப்பவர் தாமே அப்படின்னு.
சரி.
வாழ்க்கை ஒரு கடல், இறைவன் ஒரு கப்பல். இந்த முதல் உருவகத்தை எப்படி எடுத்துக்கிறது? இது வெறும் பாதுகாப்பு அப்படின்னு மட்டும் அர்த்தமா, இல்ல வேற ஏதாவது இதுல இருக்கா?
இதுல வெறும் பாதுகாப்பு மட்டும் சொல்ல முடியாது. கரைகாணா கடல் அப்படிங்கறது எப்படி சொல்றது? வாழ்க்கையோட அந்த கணிக்க முடியாத தன்மை, அதோட பரந்த விரிவு, சில சமயம் நிச்சயமற்ற தன்மை எல்லாத்தையும் குறிக்குது.
ஓஹோ.
நாம எங்க போறோம், என்ன வரும்னே தெரியாத ஒரு பெரிய பயணம் மாதிரி. அந்த சூழல்ல இறைவன் ஒரு கப்பல் மாதிரிங்கிறது அவர் வெறும் புகலிடம், அதாவது ஷெல்டர் மட்டும் இல்ல.
அப்போ
அவர் ஒரு வாகனம்னு சொல்லலாம், வெஹிக்கிள் மாதிரி. அதாவது இந்த கடலை கடந்து போக நம்ம இலக்க அடையறதுக்கு அவர் ஒரு கருவியா, ஒரு ஊர்தியா இருக்காருங்கிற அர்த்தமும் இருக்கு.
சரி சரி.
ஒரு கப்பலுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும், ஒரு திசை இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இறை நம்பிக்கை நமக்கு ஒரு கட்டமைப்பையும் வாழ்க்கை பயணத்துக்கு ஒரு திசையையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
ஆமாமா, கப்பல்னா சும்மா மிதக்காது, அது எங்கேயோ போகும். அது மாதிரி இறை நம்பிக்கை நம்மள ஒரு இலக்கு நோக்கி நகர்த்துதுன்னு சொல்றீங்க. நல்ல பாயிண்ட். சரி, இந்த கப்பல்ல அடுத்ததா ஒரு பறவை வருது. இந்த உருவகம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா.
கப்பலோட பாய்மரத்துல ஒரு பறவை உட்கார்ந்திருக்கு. பாய்மரத்தில் பறவையொன்று உட்கார்ந்திருந்தது அப்படின்னு வருது. ஆனா பாருங்க, அதுக்கு ஒரே இடத்துல இருக்கிறது போர் அடிச்சிருச்சு போல.
நம்மள மாதிரி.
ஆமா, ஒரே இடத்தில் எவ்வளவு நேரம் இருப்பது என்று எண்ணிய பறவை புறத்தே பறந்து போனது. அது வெளியில போய் வேற இடம் தேடுது. ஆனா என்னாச்சு?
அங்கதான் விஷயமே இருக்கு.
அந்த பெரிய கடல்ல அதுக்கு உட்கார வேற இடம் கிடைக்கல. வாசகல் சொல்ற மாதிரி எங்கு சென்றும் உட்கார கடலில் இடம் கிடைக்கவில்லை. இந்த பறவையோட செயல்பாடு, இந்த அமைதியை விட்டுட்டு வேற எதையோ தேடி போறது, அப்புறம் எதுவும் கிடைக்காம தவிக்கிறது, இது நம்ம இயல்போட எப்படி பொருந்துது?
இது மிக சரியா நம்ம மனசோட, இல்லனா நம்ம ஆன்மாவோட நிலைய காட்டுதுன்னு சொல்லலாம். நம்ம இயல்பே அதுதானே.
ஆமா.
நமக்குள்ளேயே அமைதி இருக்கு, நிலையான சந்தோஷம் நம்ம ஆதாரத்துல இருக்குன்னு ஒரு பக்கம் தெரியும். ஆனாலும் மனசு அப்படி இருக்காதே, அது குரங்கு மாதிரி.
கரெக்ட்.
அதுக்கு எப்பவும் ஒரு பரபரப்பு, ஒரு தேடல் வேணும். அதனால அந்த உண்மையான அமைதியை விட்டுட்டு வெளி உலகத்துல இருக்கிற விஷயங்கள்ல திருப்திய தேடி ஓடுறோம். புகழ், பணம், உறவுகள், அனுபவங்கள்னு. ஆனா அந்த பறவைக்கு பெரிய கடல்ல வேற இடம் கிடைக்காத மாதிரி இந்த உலக விஷயங்கள்ல நாம தேடுற திருப்தி வந்து அது தற்காலிகமானது, நிலையற்றது.
உண்மைதான். ஒன்னு அடைஞ்சதும் அடுத்து இன்னொன்னும் தோணுது. அந்த பறவை மாதிரிதான் ஒரு இடத்துல நிலைக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். அது சரி, அந்த பறவைக்கு வேற இடம் கிடைக்கல. அப்புறம் அது என்ன செஞ்சது? அதுக்கு என்ன முடிவு?
அதுதான் இந்த உருவகத்தோட முக்கியமான திருப்பம். அந்த பறவை தேடி தேடி அலுத்து போடுச்சு. வேற எங்கேயும் தனக்கு ஒரு ஆதாரம் இல்லைன்னு அது உணர்ந்துருச்சு.
ஓஹோ.
அப்போ அது என்ன பண்ணுச்சுன்னா, அது எங்கிருந்து கிளம்புச்சோ அதே பாய்மரத்துக்கே திரும்பி வந்துருது.
அப்படியா?
ஆமா, வாசகம் சொல்ற மாதிரி பழையபடி பாய்மரத்துக்கே வந்து விட்டது. இது ஒரு ஆழமான உண்மையை நமக்கு சொல்லுது.
என்ன உண்மை அது?
நம்ம தேடல், நம்ம அலைச்சல் எல்லாம் ஒரு கட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும். வெளியுலகத்துல உண்மையான நிரந்தரமான அமைதியோ ஆதாரமோ கிடைக்காதுன்னு நாம எப்ப உணர்றோமோ, அப்ப நம்மளோட உண்மையான புகலிடத்துக்கு நாம திரும்பி வருவோம். அந்த உண்மையான புகலிடம் எதுங்கிறது தான் அடுத்த கேள்வி.
ஆமா, அந்த பறவை திரும்பி வந்த இடம் அந்த பாய்மரம். இத வச்சுதான் ஆசிரியர் கடவுள் நமக்கு எப்படிப்பட்டவர்னு சொல்றாரு. அந்த வரி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. கடவுள் நமக்கு பாய்மரம் போன்றவர்.
ஆமா, மிக முக்கியமான வரி. பாருங்க, கடல், அதாவது நம்ம உலக வாழ்க்கை எப்பவும் அலைகளிப்போட இருக்கலாம். புயல் அடிக்கலாம், கொந்தளிக்கலாம், கப்பல் கூட சில சமயம் ஆட்டம் காணலாம்.
ஆமா.
ஆனா அந்த பாய்மரம் எப்படி உயரமா, உறுதியா, எந்த அசைவுக்கும் உட்படாம நிக்கிதோ, அதே மாதிரி இறைவன் இந்த உலக மாற்றங்களுக்கு நடுவுலையும் மாறாதவரா, நிலையானவரா இருக்கார்.
ஓ, புரியுது.
நம்ம உணர்ச்சிகள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம். ஆனா இறைவன் என்கிற அந்த மையம், அந்த பாய்மரம் எப்பவும் ஸ்திரமா, நம்பகமானதா இருக்கு. நாம எப்போ வேணும்னாலும் திரும்பி வரலாம்.
இது கேட்கும்போது ஒரு பெரிய நம்பிக்கை வருது. வாழ்க்கையில என்ன புயல் அடிச்சாலும் ஏதோ ஒன்னு ரொம்ப உறுதியா நிக்குதுங்கிற மாதிரி. ஆனா பாய்மரத்துக்கு இன்னொரு வேலையும் இருக்கு இல்லையா?
என்ன சொல்றீங்க?
அதுதானே பாய விரிச்சு காத்த பிடிச்சு கப்பலை முன்னோக்கி நகர்த்த உதவுது. அந்த வகையில பார்த்தா இறைவன் வெறும் நிலையான ஆதாரம் மட்டும்தானா, இல்ல நம்ம வளர்ச்சிக்கும் அவர்தான் காரணமா?
மிக அருமையான கேள்வி. நீங்க சொல்றது ரொம்ப சரி. நிச்சயமா பாய்மரம் சும்மா நங்கூரம் மாதிரி நிலைச்சு நிக்கிறதோட அதோட வேலை முடியல.
அது பாய பாங்கி பிடிக்குது. காற்று, அதை நாம இறை அருள்னு கூட சொல்லலாம். அந்த காற்று வீசும்போது அதை சரியா பயன்படுத்தி கப்பலை சரியான திசையில செலுத்துறதுக்கு உதவுது.
ஆஹா.
அதே மாதிரி இறைவன் நமக்கு நிலையான ஆதாரமா இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ஆன்மீக பயணத்துல முன்னேறி போக தேவையான அருளையும் வழிகாட்டுதலையும் அவர்தான் தர்றார்.
சரி சரி.
நம்ம முயற்சிங்கிற அந்த பாய், இறை அருள்ங்கிற காற்று, பாய்மரம்ங்கிற அந்த நிலையான இறை தத்துவம், இது மூணும் சேரும்போதுதான் நம்ம வாழ்க்கை பயணம் அர்த்தமுள்ளதா ஒரு இலக்க நோக்கியதா அமையுது. அதனால அவர் வெறும் புகலிடமில்ல, அவர் நம்மை வழிநடத்துகிற சக்தியும் கூட.
அப்போ அந்த பறவை மாதிரி நாமளும் வெளியில அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில அந்த பாய்மரத்துக்கே வந்து சேர்றதுங்கிறது அது வெறும் தஞ்சம் அடையிறது மட்டும் இல்ல, நம்ம பயணத்தை திரும்ப தொடர்றதுக்கான வழிகாட்டுதலை பெறதும் சேர்ந்ததுன்னு சொல்றீங்க. ரொம்ப ஆழமான பார்வை இது.
ஆமா, அது ஒரு முழுமையான திரும்புதல்.
சரி, இந்த தியான பகுதியோட கடைசியில தாயுமானவர் சுவாமிகளோட ஒரு பாடலையும் ஆசிரியர் மேற்கோள் காட்டுறார். அதுவும் ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா, அந்த வரி என்ன?
ஆழித் துரும்பெனவே அங்குமிங்கும் உன்னடிமை பாழில் திரிவதென்ன பாவம் பராபரமே.
மிக ஆழமான வரி.
இதுக்கு என்ன அர்த்தம்னு நாம கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா? பெரிய கடல்ல கிக்கிக்கிட்ட ஒரு சின்ன துரும்பு மாதிரி உன்னோட அடியவனான நான் இந்த உலகத்துல ஆதாரம் இல்லாம வீணா அலைஞ்சு திரியறனே, இது என்ன பாவம் இறைவா அப்படின்னு கேக்குற மாதிரி.
ஆமா.
இந்த பாடல் வரி நாம இவ்வளவு நேரம் பேசின அந்த பாய்மர உருவகத்தோட எப்படி பொருந்தது?
இது பாய்மர உருவகத்தோட இன்னொரு பக்கத்தை சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன். பாய்மரம்ங்கிறது அந்த நிலையான ஆதாரம், புகலிடம்னு பார்த்தோம்.
ஆமா.
அதை விட்டுட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அதுதான் இந்த ஆழி துரும்பு.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, ஒரு பெரிய சமுத்திரத்துல திசையே தெரியாம எந்த கட்டுப்பாடும் இல்லாம அலைகள் போற போக்குல அடிச்சுக்கிட்டு போற ஒரு சின்ன பலமே இல்லாத துரும்பு. அந்த நிலைய கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
ரொம்ப பரிதாபமான நிலை.
எவ்வளவு கயிறு நிலை இருக்கும், எவ்வளவு பயம், எவ்வளவு நிச்சயமற்ற தன்மை. தாயுமானவர் அந்த உணர்வைத்தான் இங்க அவ்வளவு அழகா வெளிப்படுத்துறார். உன்னடிமைன்னு சொல்றது மூலமா என்ன சொல்றாருன்னா, இறைவனோட தொடர்பு கொள்ளக்கூடிய தகுதி இருந்தும் அதை உணராம உலக விஷயங்கள்ல சிக்கி இப்படி அலையிறோமேன்னு ஒரு அங்கலாய்ப்பு அதுல தெரியுது.
அதாவது அந்த பாய்மரத்தை பிடிச்சுக்க தவறுன அந்த பறவையோட நிலை தான் இந்த ஆழித்துரும்பு நிலைன்னு சொல்றீங்க.
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க.
இது வெறும் உருவகம் இல்லையே, நம்ம வாழ்க்கையில பல பேர் உணர்ற ஒரு நிஜமான நிலைமை தானே இது. ஒரு பிடிப்பில்லாம, எதுக்கு வாழ்றோன்னு ஒரு தெளிவில்லாம, சூழ்நிலைகளுக்கேத்த மாதிரி அலைக்கழிக்கப்படுற ஒரு உணர்வு.
நிச்சயமா நிறைய பேர் இந்த நிலையில தான் இருக்காங்க.
இந்த வரியை கேட்கும்போது அந்த பாய்மரத்தோட முக்கியத்துவம் இன்னும் நல்லா புரியுது.
ஆமா, அந்த ஆழி துரும்பு நிலை நமக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி. இறைவனை அந்த நிலையான மையத்தை விட்டு விலகிட்டா வாழ்க்கை நம்மள இப்படிதான் திசை தெரியாம அடிச்சுட்டு போகும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அவரு பாவம்னு சொல்றது கூட இது ஒரு பரிதாபமான நிலை, ஐயோ இப்படி இருக்கமே, இது தவிர்க்கப்பட வேண்டிய நிலைங்கிற அர்த்தத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நமக்குள்ள ஒரு கேள்வி எழுப்புது.
என்ன கேள்வி?
பயணிக்கிறோமா, இல்ல சும்மா ஆழித்துரும்பா அலைஞ்சுகிட்டு இருக்கோமா? நம்மளோட கவனம் எங்கே இருக்கு? அந்த நிலையான மையத்திலா, இல்ல இந்த நிலையற்ற உலக அலைகளிலா? இந்த சுய பரிசோதனைக்கு தாயுமானவரோட இந்த வரி ஒரு நல்ல தூண்டுகோல்.
ரொம்ப சரி. அப்போ இவ்ளோ நேரம் நாம இந்த பாய்மரம் தியான பகுதியை பத்தி பேசுனதை வச்சு பார்க்கும்போது இது நமக்கு சொல்ற முக்கிய செய்தி இதுதான் எனக்கு படுது. நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய, சில சமயம் பயமுறுத்துற கடல் மாதிரி.
ஆமா.
இதுல நாம தனியா தத்தளிக்கல. இறைவன் நமக்கு ஒரு கப்பல் மாதிரி இருக்கார். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அந்த கப்பலோட உயரமான உறுதியான பாய்மரம் மாதிரி இருக்கார்.
சரி.
அவர் நிலையானவர், மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டவர். நம்ம மனசு அந்த பறவை மாதிரி சில சமயம் சஞ்சலப்பட்டு வெளியில வேறெங்கேயோ சந்தோஷத்தை தேடி போகலாம்.
போகும்.
ஆனா உண்மையான நிரந்தரமான அமைதி அங்கே கிடைக்காதுன்னு உணரும்போது நாம திரும்பி வர்றதுக்கு அந்த பாய்மரம் எப்பவும் அங்கேயே இருக்கு. அது வெறும் புகலிடம் மட்டும் இல்ல, நம்ம பயணத்தை தொடர வழிகாட்டுற சக்தியாவும் இருக்கு.
இல்ல,
ஆனா அந்த பாய்மரத்தை பற்றி கொள்ள மறந்தா அவ்வளவுதான், நாம ஆழி துரும்பா அலைக்கழிக்கப்படுவோம்.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இந்த உருவகம் பார்க்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் ரொம்ப ஆழமான அர்த்தங்களை கொண்டது. இது கேக்குற உங்களுக்கும் ஒரு இறுதி சிந்தனை. நீங்க கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த பகுதி பாய்மரத்தை அடைக்கலத்தோட, ஸ்திரத்தன்மையோட, வழிகாட்டுதலோட ஒரு சின்னமா காட்டுது இல்லையா?
ஆமா.
உங்க வாழ்க்கையில இந்த சவால்கள் நிறைஞ்ச நிச்சயமற்ற தன்மை கொண்ட கடல்ல உங்களுக்கு அந்த உறுதியான பாய்மரமாக இருப்பது எது? எது உங்களை நிலைப்படுத்தி நிறுத்துது?
நல்ல கேள்வி.
அது உங்களோட ஆழமான ஆன்மீக நம்பிக்கையா இருக்கலாம், அல்லது நீங்க ரொம்ப உறுதியா நம்புற சில வாழ்க்கை நெறிகளா, கொள்கைகளா இருக்கலாம், இல்லனா உங்களோட ரொம்ப நெருக்கமான சில உறவுகளா இருக்கலாம். சில பேருக்கு அவங்களோட வேலையோ இல்ல ஒரு கலை ஈடுபாடோ கூட அந்த மையமா இருக்கலாம். அந்த பறவை மாதிரி நீங்க வேற இடம் தேடி போயிட்டு கடைசியா எங்க திரும்பி வர்றீங்க? எல்லா அலைகளுக்கும் புயலுக்கும் நடுவுல உங்களை நிமிர்ந்து நிக்க வைக்கிற உங்களுடைய அந்த அப்பாற்பட்ட பாய்மரம் எதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த பாய்மரத்தோட உங்க உறவு எப்படி இருக்குன்னு யோசிக்கலாம். அது பலமா இருக்கா, இல்ல அதை நீங்க அடிக்கடி மறந்துடுறீங்களா?
அருமையான சிந்தனை. இந்த ஆழமான உருவகங்களோடும் சிந்தனைகளோடும் எங்களுடன் இந்த பயணத்தில் இணைந்திருந்ததற்கு மிக்க நன்றி. நம்முடைய அகத்தேடலுக்கான இதுபோன்ற அலசல்களில் நாம மீண்டும் சந்திப்போம். நன்றி.